வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் கடந்த பத்து ஆண்டுகளில் கேட்கப்பட்ட ராமலிங்க அடிகளார் அல்லது வள்ளலார் தொடர்பான கேள்விகள் மொத்தம் முப்பத்தஞ்சு கேள்வி இருக்குது. வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல் கேள்வி, ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே, உகந்த தண்ணீர் இடைமலர்ந்த சுகந்த மணமலரே என்று இறைவனின் திருவடிகளை பாடியவர் யார்? குமரகுருபரர், தாயுமானவர், மாணிக்கவாசகர், ராமலிங்க அடிகள். சரியான பதில் ஆப்ஷன் டி ராமலிங்க அடிகள். அடுத்த கேள்வி, ராமலிங்க அடிகளாரது சிந்தனைகளின் ஊற்றுக்களமாக இருந்த இடம் எது? வடலூர், கந்தக்கோட்டம், திருமயிலாப்பூர், மருதூர். சரியான பதில் ஆப்ஷன் பி கந்தக்கோட்டம். அடுத்த கேள்வி, ராமலிங்க அடிகள் சென்னை கந்தக்கோட்டத்து முருகப்பெருமானின் மீது பாடிய பாடல்களின் தொகுப்பு எந்த நூலாகும்? இரட்டை மணிமாலை, மும்மணிக்கோவை, தெய்வமணி மாலை, மனுமுறை கண்ட வாசகம். சரியான பதில் ஆப்ஷன் சி தெய்வமணி மாலை. அடுத்த கேள்வி, ஞானப்பச்சிலை என்று வள்ளலார் கூறும் மூலிகை எது? சிங்கவல்லி, கீழாநெல்லி, குப்பைமேனி, வல்லாரை. சரியான பதில் சிங்கவல்லி. தெய்வமணி மாலை திருவருட்பாவில் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? மூன்றாம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை, ஆறாம் திருமுறை, நான்காம் திருமுறை. சரியான பதில் ஆப்ஷன் பி ஐந்தாம் திருமுறை. அடுத்த கேள்வி, புதுநெறி கண்ட புலவர் என்று யாரை யார் போற்றினார்? வள்ளலாரை பாரதியார் போற்றினார், வள்ளலாரை பாரதிதாசன் போற்றினார், பாரதியாரை வள்ளலார் போற்றினார், பாரதிதாசனை வள்ளலார் போற்றினார். சரியான பதில் புதுநெறி கண்ட புலவர் என போற்றப்படுபவர் வள்ளலார், கூறியவர் பாரதியார். கரெக்டுங்களா? சொன்னது யாரு? பாரதியார். அந்த புகழுக்கு சொந்தக்காரர் யாரு? வள்ளலார். அடுத்த கேள்வி, சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவர் யார்? ராமலிங்க அடிகள், விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், குமரகுருபரர். சரியான பதில் ராமலிங்க அடிகள். அடுத்த கேள்வி, எவருடன் உறவு களவாமை வேண்டும் என்கிறார் வள்ளலார்? உள்ளே பல பொருள் வைத்துள்ள உத்தமர்களின் உறவு, மனதில் பல பொய் பேசுபவர்களின் உறவு, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர் உறவு, நோயற்ற வாழ்க்கை வாழ்பவரின் உறவு. ஈஸி அடிச்சிடலாம். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர் உறவு களவாமை வேண்டும் என்கிறார் வள்ளலார். ஆப்ஷன் சி வந்து கரெக்டான பதில். சமரச சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? சுத்தானந்த பாரதியார், ராமகிருஷ்ண பரமஹம்சர், மறைமலை அடிகள், ராமலிங்க அடிகள். சரியான பதில் ஆப்ஷன் டி ராமலிங்க அடிகள். அடுத்த கேள்வி, பத்து வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் யார்? பாரதியார், கம்பன், வள்ளலார், பாரதிதாசன். சரியான பதில் ஆப்ஷன் சி வள்ளலார்.
அடுத்த கேள்வி, ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர் என்ன? திருவருட்பிரகாச வள்ளலார், திருஞான சம்பந்தர், அடியார்க்கு நல்லார், சிவஞான முனிவர். சரியான பதில் திருவருட்பிரகாச வள்ளலார். Option A correct. ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? ராமலிங்க அடிகளார், இளங்கோவடிகள், வீரமாமுனிவர், ராமலிங்கம் பிள்ளை. சரியான பதில் ராமலிங்க அடிகளார் என்ற வள்ளலார். அடுத்த கேள்வி, வள்ளலாரை பாரதியார் எவ்வாறு போற்றினார்? இப்பதான் பார்த்தோம். என்னன்னு பார்த்தோம்? புது நெறி கண்ட புலவர் என்று போற்றினார். யாரை போற்றினார்? வள்ளலாரை போற்றினார். போற்றியது யாரு? பாரதியார். அகத்தே கருத்து புறத்து வெளுத்து இருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்த இறைவன் தம்மை வருவித்ததாக கூறியவர் யார்? திருமூலர், திருநாவுக்கரசர், ராமலிங்க அடிகள், குலசேகர ஆழ்வார். சரியான பதில் ராமலிங்க அடிகள். நூல்கள் நூலாசிரியர்கள் பொறுத்துக. தொன்னூல் விளக்கம் இது யாருடைய நூல்? வீரமாமுனிவருடைய நூல். அப்போ ஆப்ஷன் ஏ இல்லைன்னா பில தான் ஆன்சர் ஒளிஞ்சிட்டு இருக்கு. மனுமுறை கண்ட வாசகம் யாருடைய நூல்? ராமலிங்க அடிகளார், அப்படி இல்லைன்னா வள்ளலார். அப்போ நாலு மூணு கரெக்டு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? ஆப்ஷன் பி தான் correct. Four three one two. Nalavenba புகழேந்தியுடையது, திருக்கோவையார் மாணிக்க வாசகருடையது. அப்போ option B four three one two correct. அடுத்த கேள்வி, ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? வீரமாமுனிவர், ஹெச் ஏ கிருட்டிணனார், ராமலிங்கர், திருமூலர். சரியான பதில் ராமலிங்கர். அடுத்த கேள்வி, உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்று கூறியவர் யார்? கம்பர், திருவள்ளுவர், இளங்கோவடிகள், வள்ளலார். சரியான பதில் ராமலிங்க அடிகளார் என்ற வள்ளலார். அடுத்த கேள்வி, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர் உறவு களவாமை வேண்டும் என்று கூறியவர் யார்? திருமூலர், ராமலிங்கர், திருவிக்க, திருவள்ளுவர். சரியான பதில் ராமலிங்கர். அடுத்த கேள்வி, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே இக்கூற்றை கூறியவர்? கணியன் பூங்குன்றனார், கம்பர், உமறுப்புலவர், வள்ளலார். சரியான பதில் வள்ளலார். அடுத்த கேள்வி, வள்ளலார் பதிப்பித்த நூல் எது? நல்லா பாருங்க, அவர் எழுதிய நூல்னு கேட்கல, அவர் பதிப்பித்த நூல். ஜீவகாருண்ய ஒழுக்கம், சின்மய தீபிகை, இந்திரதேசம், வீரசோழியம். சரியான பதில் சின்மய தீபிகை. பொறுத்துக. வசன நடை கைவந்த வல்லாளர், புதுநெறி கண்ட புலவர், தைரியநாதர், காந்திய கவிஞர். புதுநெறி கண்ட புலவர் யாரு? புதுநெறி கண்ட புலவர் வந்து வள்ளலார் என்ற ராமலிங்க அடிகள். அப்படி சொன்னதுதான் பாரதியார், கரெக்டுங்களா? அப்போ பிக்கு ஒன்று வரணும். அப்போ ஆப்ஷன் பி தப்பு, ஆப்ஷன் டி தப்பு, ஏஓ சிஓ தான் ஆன்சர். தைரியநாதர்னு யார் சொல்லுவாங்க? வீரமாமுனிவர் என்ற ஜோசப் கான்ஸ்டன்டைன் பெஸ்கி. அப்போ சிக்கு ஃபோர் வரணும். அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கரெக்டா? Three one four two. அப்போ வசன நடை கைவந்த வல்லாளர் யாரு? ஆறுமுக நாவலர். காந்திய கவிஞர் யாரு? நாமக்கல் கவிஞர். சரிங்களா?
அடுத்த கேள்வி, சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்தேன், சாத்திர குப்பையையும் தணந்தேன் என பாடியவர் யார்? திருமூலர், பெரியார், வள்ளுவர், வள்ளலார். சரியான பதில் வள்ளலார். அடுத்த கேள்வி, இவற்றுள் எத்தொடர் வள்ளலார் கூறாத தொடர்? குருவை வணங்க வணங்க கூசி நிற்காதே, நல்லோர் மனதை நடுங்கச் செய்யாதே, கோணோக்கி வாழும் குடிபோல் நிற்காதே, பசித்தோர் முகத்தை பாராது இராதே. இதுல எது வித்தியாசமா இருக்கு பாருங்க. கோணோக்கி வாழும் குடிபோல் நிற்காதே. கோன்னா என்ன அர்த்தம்? அரசனுடைய கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போ அது அரசனே பார்க்குற அளவுக்கு ஒரு குடி வாழக்கூடாது அப்படிங்கிறாங்க. அது எப்படி? அவர் புகழ்ற மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் அது நல்லது தானே. அப்போ நம்ம நாலு சென்டென்ஸுக்கும் என்ன பொருள்னு பார்த்தாலே நமக்கு வந்து அந்த ஆட்மேன் அவுட்டில் தூக்கிடலாம். ஆப்ஷன் சி தான் வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு. சங்கடம் விளைவிக்கும் சாதியையும் மதத்தையும் தவிர்த்தேன் என கூறியவர் யார்? காந்தியடிகள், ராமானுஜர், பெரியார், வள்ளலார். சரியான பதில் வள்ளலார். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர் உறவு களவாமை வேண்டும். மூணாவது தடவை இந்த கொஸ்டின் பார்க்குறோம், வள்ளலார். அடுத்த கேள்வி, ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமையுளராகி உலகியல் நடத்த வேண்டும் என பாடியவர் யார்? பெருந்தேவனார், பாரதியார், பாரதிதாசன், வள்ளலார். சரியான பதில் வள்ளலார். அடுத்த கேள்வி, புதுநெறி கண்ட புலவர். மூணாவது தடவை பார்க்குறோம்னு நினைக்கிறேன், இல்லை நாலாவது தடவை பார்க்குறோம். புதுநெறி கண்ட புலவர் என்று பாரதியாரால் போற்றப்பட்ட சிறப்புக்குரியவர் யார்? ராமலிங்க அடிகளார் என்ற வள்ளலார். அடுத்த கேள்வி, உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்றவர் யார்? ராமலிங்க அடிகளார் என்ற வள்ளலார். வளரும் பிள்ளைகளுக்கு வள்ளலார் வழங்கிய அறிவுரையை காண்க. குருவை வணங்க கூசி நிற்காதே, கரெக்டு. மூட கருத்துக்களை நம்பாதே, ஏழைகள் வயிறெறிய செய்யாதே, சமுதாயத்திற்கு தீங்கு செய்யாதே. இதில் எதெல்லாம் அவர் சொன்னது? குருவை வணங்க கூசி நிற்காதே பிள்ளைகளுக்கு சொன்னது, ஏழைகள் வயிறு எரிய செய்யாதே, இது ரெண்டும் பிள்ளைகளுக்கு, வளரும் பிள்ளைகளுக்கு சொன்னது. கரெக்டுங்களா? அடுத்த கேள்வி, ராமலிங்க அடிகளார் கூறியவை எவை பின்வரும் தொடர்களில்? நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன், இது கிடையாது. வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழிக்காதே, மரத்தை வெட்டாதன்னு அவர் அப்பவே சொல்லியிருக்கிறாரு. பெண்களே சமூகத்தின் கண்கள், சமத்துவத்தின் மறுபெயரே மனிதநேயம். அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழிக்காதே, இது வந்து ராமலிங்க அடி அடிகளாருடைய கூற்று. கலையுரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக என பாடியவர் யார்? வள்ளலார், பாரதியார், பெருந்தேவனார், பாரதிதாசனார். சரியான பதில் வள்ளலார். கீழ்காணும் தொடர்களில் எத்தொடர் சரியானது? சன்மார்க்க கவி ராமலிங்க அடிகளார், கரெக்டு. சிலம்பு செல்வர் இளங்கோவடிகள் தப்பு. மபொசி. இசைக்குயில் சரோஜினி நாயுடு, இதுவும் தப்பு. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் முடியரசன் கிடையாது. அப்போது ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, சன்மார்க்க கவி ராமலிங்க அடிகளார். ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.